நான் கண்டினியூஸாக வந்து அரசியலுக்கு வந்த காலகட்டத்திலிருந்து ஒரு விஷயம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு தமிழர் அப்படின்னு நீங்கள் வெளியே போய் கேட்டீங்க, நம்ம ஸ்டேட்டை விட்டு வெளியே போயிருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு லக்னோவில் 2 ஆண்டுகள் உத்தரப்பிரதேசில் இருந்திருக்கேன், ஐஐஎம்ல ஆந்திர பிரதேசில் 1.5 ஆண்டுகள் இருந்திருக்கேன், ஹைதராபாத்தில் என்னுடைய போலீஸ் ட்ரைனிங்.
ஐஏஎம்ல படிச்ச போது ஓகே,
ஸோ 8 ஆண்டுகள் வந்து 8 ஆண்டுகள் வந்து கர்நாடகாவில் இருந்திருக்கேன், பெங்களூர் வேறு வேறு பகுதியில். ஸோ 3 மாநிலங்களில் வேறு வேறு கலவையான மாநிலங்களில் ஒரு ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கேன். எல்லா இடத்துலையும் போய் தமிழன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை எப்படி அவங்க பார்ப்பாங்க அப்படின்னா, ஓ தமிழன்னா ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப புத்திசாலிக, ரொம்ப பேட்ரியாட்டிக், இந்த அளவுகோலில் தான் நம்மளையே பார்ப்பாங்க ஜென்ரலாகவே வெளியெல்லாம் போய் பார்க்கும்பொழுது. உதாரணத்துக்கு கர்நாடகா பெங்களூரில் நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். வீட்டுக்கு ஒரு சின்ன வேலை, எலக்ட்ரீஷியன் வேணும், பிளம்பர் வேணும், வீட்டுக்கு தேவையான மேசன் வேணும்னா கூட தமிழ்காரங்களை கூப்பிடுங்க, நேர்த்தியாக நீட்டாக செஞ்சுட்டு போவாங்க. இது ஜென்ரலாக பேசுகிற ஒரு பேச்சு. ஏன்னா அவங்க தான் கரெக்டாக வந்து செய்வாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பெயர் ஒர்க்மேன்ஷிப்.
ஒரு ஒர்க்மேன்ஷிப் அப்படி.
சிக்மங்களூரில் நான் எஸ்பியாக இருந்திருக்கேன். அந்த மாவட்டத்தினுடைய மொத்த பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 லட்சம் பாப்புலேஷன், 1.5 லட்சம் பேர் அதில் தமிழர்கள். நான் ஆரம்ப காலத்தில் எப்படி இவ்வளோ தமிழர்கள் இந்த ஊருக்கு வந்தாங்க சம்மந்தமே இல்லாமல் பார்த்தோம்னா அவங்கெல்லாம் டேம் கட்டு போயிருக்காங்க.
ஓகே,
அந்த ஒர்க்மேன்ஷிப், அந்த கிராஃப்ட்மேன்ஷிப் ஊரே இங்கிருந்து போயிருக்காங்க. திருவண்ணாமலை செஞ்சி ஊரே போய் அங்கிருந்து அது பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இல்லாமல் சிக்மங்களூரில் ஒரு அசம்பிளி தொகுதியில் எம்எல்ஏ கூட தீர்மானிக்க முடியாது. உதாரணத்துக்கு பெங்களூர் சென்ட்ரல், மத்திய பெங்களூர் போயிட்டீங்கன்னா 5.5 லட்சம் தமிழ் வாக்காளர்கள் இருக்காங்க.
ஓகே,
ப்ராப்பர் தமிழ், தமிழ் சங்கம் இருக்கு, தமிழ் பிரைட் இருக்கு, தமிழை விட்டு கொடுக்காத ஆட்கள், தமிழை முதன்மைப்படுத்தி பேசக்கூடிய ஆட்கள், இதெல்லாம் உள்ள இருக்கு. இவங்க எல்லாருமே வேறு வேறு காலகட்டத்தில் போய் நம்முடைய பெருமையை பறைசாற்றியவர்கள். கிராஃப்ட்மேன்ஷிப், ஒர்க்மேன்ஷிப். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்றிருக்கின்றோம் அப்படின்னு நம்ம ஒர்க்மேன்ஷிப்ல ஒரு ரோடு போடுறது, அல்லது ஒரு பைக்கு, ஒரு கார் நின்றுட்டு இருக்கு, காரை நவுத்தாம ரோட்டை இப்படி திருப்பிட்டு போறாங்க, அடிபவிப்பு மேலே போட்டு வச்சிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள், 2 எக்ஸாம்பிள் இல்லைங்க, எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள். அப்படின்னா ஒரு இன்ஜினியர் பிளான் போட்டிருக்கணும், ஒரு 4 பேர் வந்து அந்த வேலையை செஞ்சிருக்கணும், ஒருத்தர் அப்ரூவல் கொடுத்துருக்கணும், ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது மொத்த துறையே வந்து மெத்தனமாக இருக்கிறது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் வந்து ஒரு செய்யக்கூடிய பணியில் ஒரு நேர்த்தி இல்லை. இதனுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா அது ஏன் நடக்குது, இது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல நம்முடைய ஆட்சியாளர்கள் தமிழகத்தில் நாம் ஆட்சி செய்யக்கூடிய அந்த முறையில் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிட்டு இருக்கு, ஹானஸ்டி அப்படிங்கிறதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிட்டு இருக்கு, எத்திக்ஸ் அப்படிங்கிறதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு போய் நாம ஒரு ஸ்கூல் குழந்தைகிட்ட போய் நாம கண்ணை நீ வந்து நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும் அப்படி இருந்தால் லைஃப்பில் நீ மேலே வந்துருவே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஜஸ்ட் பேப்பர் திருப்பி பார்த்தா என்னையும் உட்பட நம்ம அரசியல் தலைவர்கள் குறை கூறுவது, நீ ஊழல் பண்ணிட்ட, நீ வந்து சரியில்லை, இதுதான் டெய்லி வர நியூஸ்.
உண்மை.
இது ஒரு குழந்தை பார்க்குது. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக யூடியூப் எடுத்து பார்த்தா ஒரு 90% யூடியூப்ல நம்ம பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே இவங்களை அவங்கள திட்டுவாங்க, 2 பேர் என்னை திட்டுவாங்க, நான் ஒரு 2 பேர்த்த திட்டுவேன், மாற்றி மாற்றி நீ ஊழல் செஞ்ச, நீ தப்பு பண்ண. ஏன்னா அதுதான் இப்போ சமுதாயத்தினுடைய பேசும் பொருள், நம்பர் 1 இஷ்யூவாக இருக்கு. எத்திக்ஸ் கிடையாது, ஹானஸ்டி கிடையாது, நம்ம அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறது கிடையாது, குட் சமரிட்டன், நல்ல சமுதாயத்தில் நல்லது செஞ்சவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுறது கிடையாது.
அதனுடைய வெளிப்பாடு குழந்தைகளும் படிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அவங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கை. ஸ்கூலில், காலேஜில் நமக்கு கிடைச்ச இன்ஸ்பிரேஷன் அவங்களுக்கு இல்லை. நேற்று பார்த்தேன் தினமலர் பேப்பரில், யாரோ ஒரு சினிமா நடிகர் வந்து இப்போ ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஏதோ படம் காட்ட சொல்லியிருக்காங்களாமா, 15 நாளைக்கு ஒருக்காக ஏதோ படம் பார்க்கணும் அப்படின்னு. யாரோ ஒரு டேரக்டர் ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்காரு. சுற்றி சுற்றி அந்த டேரக்டர் பேச விடாமல் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு குழந்தை பார்க்கும்பொழுது குழந்தை என்ன நினைக்கும்? ஓ, அப்போ இதுதான், அப்போ லைஃப்பில் வந்து சில பேர் சூப்பர் ஹீரோ, சில பேர் ஹீரோ. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு யூடியூப்லேயோ ஒரு டிவிலையோ ஒரு சினிமா ஸ்க்ரீன்லையோ வந்தால் நீங்கள் பிகர் தன் லைஃப், நம்ம அந்த மாதிரி தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் கொடுக்குதோ தவிர, பேஷண்ட்டாக ஒரு இன்ஸ்டிடியூஷனை பில்டு பண்ணி 30 ஆண்டுகள் அதற்காக நீங்கள் தவம் இருந்து அதன் மூலமாக சமுதாயத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி இப்போ வந்தவங்கெல்லாம் அப்படிப்பட்ட பெரியவர்கள்.
ஓகே,
ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறது இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். நான் ஒரு அரசை குறை கூறுறதை தாண்டிங்க பிரதர், நான் சொல்றது இதனுடைய மொத்த வெளிப்பாடு தான் நம்ம நடக்கிற பணிகள். கீழே போய் பண்ணீங்க, ஒரு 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 சின்ன கடைக்கு போனால் கூட இன்னட்டெண்டிவாக இருக்காங்க. ஒரு கடைக்கு போனால் கூட செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னட்டெண்டிவாக இருக்காங்க.
புரியுது.
நீங்கள் ஒரு பேச்சு பேசுனா கூட உங்களை அவங்க பார்த்து பேசுறதில்ல. இது நம்முடைய தமிழ் கலாச்சாரம் கிடையாது. தமிழ் கலாச்சாரம் என்பது நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்தது. நேர்மை, கடினமான உழைப்பு, நம்முடைய தேசிய பற்று. இப்படிதான் தமிழர்கள் பார்க்கப்பட்டாங்க இந்தியா முழுவதுமே. ஆனால் இன்னைக்கு அது மாறி இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய கல்வி தடம் பிறண்டிருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சமுதாயமாக நமக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதில் நமக்கு ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டு வேண்டாததை வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அதை தேட போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறத என் கருத்து.
நீங்க